அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நம்முடைய நாட்டங்கள் விருப்பங்கள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்கரை மட்டும் ஜுமாவுடைய மக்ரிபுக்கு பிறகு நம்ம 41 முறை நம்முடைய விரல்களால் நம்ம எண்ணி முடித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்திலேயே அல்லாஹ் தஆலா நம்முடைய பெரிய ஆசைகளையும் பெரிய கனவுகளையும் நமக்கு நிறைவேற்றி தருவான். அது மட்டுமல்ல, யார் ஒவ்வொரு ஜுமாவுடைய மக்ரிபுக்கு பிறகும் இந்த திக்கரை வழமையாக ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் உயர்வையும் அதிகப்படுத்துகிறான். எனவே உங்களுக்கு மரியாதை, கண்ணியம், அந்தஸ்து இதெல்லாமே அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய நாளில் மக்ரிபுக்கு பிறகு இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் 41 முறை வழமையாக ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நீங்கள் விரும்பக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு ஜுமா நாளையே நீங்கள் ஓதி பாருங்கள். அடுத்த ஜுமாவுக்குள்ளே அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவான். இப்போ அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா அசீசு, அனைத்தையும் மிகைத்தவனே. இந்த ஒரு வார்த்தை போதும். இதை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டு கேளுங்க. அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவனாக இருந்து அனைத்தையும் மிகைத்தவனாக இருந்து நீங்கள் கேட்கக்கூடிய தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஜுமா நாளில் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அதில் என்னையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.